வணக்கம் நண்பர்களே. திமுகவினுடைய மறைந்த தலைவர் கருணாநிதி, அந்த திராவிட முன்னேற்றக் கழகம் அவரால் தோற்றுவிக்கப்பட்ட கழகம் அல்ல. திராவிட முன்னேற்ற கழகத்தை துவக்கியவர் அறிஞர் அண்ணா என்று அறிஞர் அண்ணா என்று அழைக்கப்படுகிற அண்ணாதுரை. அதற்கு பின்பு தலைவராக வர வேண்டிய இடத்தில் இருந்தவர்கள் வேறு. இவர் கருணாநிதி தலைவராக வந்தார். அந்த கட்சியை தொடர்ந்து அவரை தலைவர் பதவியை ஆக்கிரமித்துக் கொண்டார் என்று தான் சொல்ல வேண்டும். இருக்கட்டும், இப்போது அவரிடமிருந்து தான் நாம் தொடங்க வேண்டியிருக்கிறது. ஏன்னால் அண்ணாதுரை நீண்ட நெடுங்காலமாக கட்சியை வளர்த்தாரே ஒழிய ஆட்சி அதிகாரத்தில் அவர் இல்லை. ஆட்சியை பிடித்தவுடன் அவருடைய உடல்நலக்குறைவு காரணமாக மரணித்து விட்டார். ஆனால் கருணாநிதி அவர்களுடைய வாரிசு, அதாவது இரத்த உறவான வாரிசுகள் வாரிசுகளில் உதயநிதி மட்டும் வாரிசு அல்ல. கருணாநிதியுடைய இரத்த உறவுகளில் அரசியலில் ஈடுபட்டவர்கள், மற்ற விஷயங்களை கவனித்துக் கொண்டவர்கள் என்று எல்லாரும் அவங்கவுங்க பங்கு பங்களிப்பு செய்தார்கள். அதை அதை வச்சு தான் கருணாநிதியுடைய வளர்ச்சியும் இருந்தது, திமுகவுடைய வளர்ச்சியும் இருந்தது. ஏன் முரசொலி மாறன் கருணாநிதியினுடைய மனசாட்சி என்று அவரே சொன்னார். என் மனசாட்சி பேசுகிறது அப்படின்னு சொன்னார். அப்படிப்பட்ட முரசொலி மாறனும் அவருடைய வாரிசுகளில் ஒருவர். இரத்த சம்பந்தமான உறவு தானே அவர். சரி, இரத்த சம்பந்தமான உறவுகள் ஒரு பக்கம், கொள்கையின் அடிப்படையில் அந்த கழகம், அதனால தான் சொன்னேன், இரத்த சம்பந்தமான உறவுகள் மட்டுமே வாரிசு என்று அதை அறிவிக்க முடியாது. திமுகவில் அப்படி ஒன்றும் திமுக கருணாநிதிக்கு மட்டுமே எழுதி கொடுக்கப்பட்ட ஒரு சாஸ்வத சொத்து அல்ல, கருணாநிதியின் சொத்தும் அல்ல. கருணாநிதியுடைய வாரிசுகளில் உதயநிதி மட்டுமே வாரிசும் அல்ல, மற்றவர்கள் இருக்கிறார்கள். யார் இருக்கிறார்கள்? அவருடைய அண்ணன் ஸ்டாலினுக்கும் அண்ணன் இருக்கிறாரு, அவங்களுடைய வாரிசுகள் இருக்கு. அப்படி வாரிசுன்னு பார்த்தீங்கன்னா, நான் இவங்கெல்லாம் என்ன இன்னும் ரொம்ப மோசமாக போகுதுன்னு நினச்சிக்காதீங்க. இவங்கெல்லாம் அப்படி சொன்னால் கூட இன்னும் இருக்கிறாங்க. இன்னொன்று, அவருடைய கொள்கைகளால் கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டு ஒரு பின்னால் அணிதிரண்ட இரண்டாம் கட்ட தலைவர்கள், அவருடைய வாரிசுகளும் இருக்கிறார்களே. அப்போ திமுகவிற்கு யார் தலைமை ஏற்க வேண்டும், யார் அந்த கட்சியை வழிநடத்த வேண்டும், ஆட்சி அதிகாரங்களில் பங்கு யாருக்கெல்லாம் அந்த கட்சியை சேர்ந்தவர் கொடுக்க வேண்டும் என்பதை முடிவெடுக்கக்கூடிய இடத்தில் கருணாநிதியின் குடும்பம் மட்டுமே அல்ல, கருணாநிதி குடும்பத்திலும் மற்ற வாரிசுகள் இருக்கிறார்கள். கருணாநிதியை தவிரவும், மன்னிக்கணும், அவருடைய இரத்த உறவுகள் தவிரவும் மற்ற கழக நிர்வாகிகள் இருக்கிறார்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவருமே ஐயா பழக்கருப்பையா வந்து பழக்கருப்பையான் பேச்சாளர் இருக்கார் இல்லையா, ஐயா அருமையான பேச்சாளர். அவர் ஒரு நேர்காணலில் சொன்னார், அவரவர் அந்த மந்திரிகள் அவரவர் இலாகா சார்ந்த வருமானம் நமக்கு வருகிறதா சரி என்று பார்த்து விட்டு போய்கொண்டே இருப்பார்கள். நீ முதலமைச்சராக இருந்தால் என்ன, துணை முதலமைச்சராக யார் இருந்தால் நமக்கு என்ன அப்படின்னு சொரணை கெட்டு போய்விட்டார்கள் என்றே கூறினார். சொரணை என்று அவர் சொல்வது உடனே அவங்கள இழிவுபடுத்துறதுக்காக சொன்னதில்லை, அது உணர்வு இல்லை. ஐயா, நீங்கள் தம்பி வா தலைமையேற்க வா என்று அழைத்த போது அழைத்தது யாரை? அழைத்தது யார்? அழைக்கப்பட்டது யார்? இரண்டிலுமே கருணாநிதி இல்லை. அடுத்த தலைமை பொறுப்புக்கு வா என்று அண்ணாதுரை அழைத்தது நெடுஞ்செழியனை. இவர் இல்லை. இவர் பத்தாவது இடத்தில் கூட இல்லை அந்த ரேங்கில் பார்த்தீங்கன்னா, இல்லை பத்தாவது இடத்துல இருந்தானே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் மிஞ்சி இவர் எப்படி வந்தார் என்பதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கிறது. இன்றைக்கு மறைந்து போன ஈவி கே இளங்கோவன், அவருடைய தந்தை ஈவி கே சம்பத், அவர் சொல்லின் செல்வர் என்று பெயர் எடுத்தவர், அந்த பேச்சாளர். அவர் அநாகரிகமான ஆட்களையோ அல்லது தகுதி குறைந்தவர்கள், மிகவும் மலினமான சமூகத்தின் அடித்தட்டு நான் சொல்லலை, மலினமான வேலைகளை செய்து கொண்டு பிழைப்பவர்களை அவர் அனுமதிக்க மாட்டார் என்பதால் அவரை தலைமையேற்க வருவதில் தடை விதித்தார்கள். ஆனால் கருணாநிதி வருவதற்கு காரணம் என்ன? எல்லோரையும் அனுமதிப்பார் என்ற அனுமதிப்பேன் என்ற இவருடைய வாக்குறுதியை வைத்துதான் அத்தனை மாவட்ட செயலாளரும் இந்த தலைவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய தகுதி பெற்ற அத்தனை பேரும் இவர் நமக்கு ஒத்து வருவார் அப்படின்றவங்க மட்டும்தான் இவருக்கு இவர் இவர் ஆதரிச்சாங்க. இதுதான் அன்னைக்கு நடந்த திமுகவுடைய இது. அப்போது இவர் வந்த வழியும் ஒன்றும் இந்த கட்சியை கைப்பற்றினார் என்று தான் சொல்ல வேண்டும். அதற்கு பின்பு யாருக்குமே இடம் கொடுக்கவில்லை. எஸ்எஸ்ஆர் இவர் சண்டை போட்டு தானே வெளியே போனார். அவர் சொல்லாததா சார், ஐயா நான் வந்து இப்போ கருணாநிதி அவர்களை இழிவுபடுத்தணும் குற்றஞ்சாட்டணும் நான் சொல்லலை, ஆனால் அந்த கட்சி ஏதோ அவருடைய கட்சி அவருடைய குடும்ப சொத்து போல் ஆகிவிட்டது. எப்படி தோற்றுவித்தவர் அவர் அல்ல, தோற்றுவிக்கப்பட்டதற்கான சித்தாந்தங்களும் அவர்களிடம் அவர்களிடம் இல்லை. ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிக்கப்பட்டதற்கான காரணம் என்ன? பெரியாரிடம் வந்து விலகி வந்தோம். அது விடு அது அந்த கட்சி அந்த பெரியார் ஈவே ராமசாமி ஐயாவோட கொள்கைகளில் இவருக்கு முரண்பாடு இருந்தது. யாருக்கு? அண்ணாவுக்கு. உடனே திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், நம்ம கொஞ்சம் அதில் இருந்து ஒரு சின்ன வித்தியாசப்படுத்துவோம்னு சொல்லிட்டு அந்த பேரையும் அப்படியே வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா அங்கேருந்து தானே வந்தாங்க, அதை வச்சுக்கிட்டாங்க. அப்போ இப்போ நீங்கள் எந்த அடிப்படையில் எந்த கொள்கையின் அடிப்படையில் ஆரம்பிச்சிங்கன்னா பெரியார் இருக்கிறதுக்காக கொள்கைகள் பிடிக்காமல் அரசியல் போகணும். ஏன்னா அவர் அரசியலுக்கு விரும்பலை, வந்துட்டீங்க. இன்னைக்கு யார் வச்சுருக்கீங்க? கருணாநிதிக்கு அப்புறம் திமுகவில் யாருமே தலைவர்கள் இல்லையா? இல்லை அவர் மிஞ்சி திறமையான ஆட்கள் இல்லையா? அந்த பழக்கருப்பை ஐயா சொன்னதும் திரும்பவும் சொல்கிறேன், எங்களுக்குள்ள பங்கு எங்களுக்கு வந்தால் போதும் அப்படின்னு. ஏன் இன்று அன்பழகன், பேராசிரியர் அன்பழகன் அவர்கள், மறைந்த பேராசிரியர், கருணாநிதி தலைவராக யார் தலைவராக வர வேண்டும் என்ற போட்டி நடந்தபோது சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு எனக்கு நான் இப்போ பிறக்கலை, அப்போ சொன்னவங்க அந்த காலத்தில் சமகாலத்தில் இருந்தவங்க சொன்னதை சொல்லுவாங்க, இன்னமும் அது எல்லாருக்குமே தெரியும். என்ன வார்த்தை? கலைஞரை பற்றி அவர் என்ன சொன்னார்? இவரை நான் தலைவராக ஏற்றுக்கொண்டால் என் மனைவி என்னை வீட்டில் கணவனாக ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று சொன்னவர் தான் பேராசிரியர். அதுக்கு பிறகு ஆமாஞ்சாமி தவிர அவர் ஒன்றும் இல்லை.
என்ன சொன்னாலும் கையெழுத்து போடுவார். ஐயா உள்ளேன் ஐயா கையெழுத்து போயிடும். அதனால தான் கடைசி வரைக்கும் அவர் அந்த இடத்த வச்சுருந்தார். அவருக்கு குறுநில மன்னர்கள் மாதிரி இருந்தால் மற்றவங்களாம் வேறு, மற்றவங்களாம் வேறு. இதுக்கு இவர் சம்பளம் வருது கட்சியிலேருந்து, பொதுச் செயலாளருங்கிறதுக்கு ஒரு சம்பளம் வரும், இவர் கையெழுத்து போடுவார், அவர் சொன்னதை அவர் செய்வார், பொதுக்குழு கூட்டுவார், எல்லாம் இவங்க ஆட்களே இருப்பாங்க. சரி, அது வேறு விஷயம், விட்டுருங்க. அப்போ உதயநிதி மட்டுமே இதுக்கு வாரிசு அல்ல. கருணாநிதியின் வாரிசு உதயநிதி மட்டுமல்ல, இன்னும் இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் நீங்கள் கொண்டு வரலாம், ஒன்றும் தவறில்லையே. உதயநிதி எப்படி அந்த தாத்தாவின் அரசியலை பார்த்து வளர்ந்தாரோ அதே போன்று வளர்ந்தவர்கள் குடும்பத்தில் இருக்கிறார்கள். மாறன் சகோதரருடைய வாரிசுகள் இருக்கிறார்கள். அவர்கள் எங்களுக்கெல்லாம் இந்த திரா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஈடுபடக்கூடிய விருப்பம் இல்லை, அரசியல் விருப்பமே இல்லைன்னு சொல்லட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் இரண்டாம் கட்ட தலைவர்களை பாருங்கள். இரண்டாம் கட்ட தலைவர்களின் ஒரு ஒருவர் வாரிசு கூட அந்த அடுத்த இடத்துக்கு வர்றதுக்கு தகுதி இல்லையா? இல்லை இரண்டாம் கட்ட தலைவர்களே வந்து திமுகவினுடைய தலைவர்களாக வருவதற்கு எந்த வாய்ப்பும் இல்லையா? எப்படி இது ஒரு ஜன நான் ஏதோ திமுகவை பற்றி மட்டுமே பேசுகிறேன் நினைக்காதீங்க. எனக்கு ஆளுங்கட்சி அடுத்து வரணும்னு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி செய்திகளை நம்ம கேட்டு தான் ஆகணும். நாளைக்கு வந்து அரசு வ வரி வருவாயை கையாளக்கூடியவங்க, அவங்கள போய் நம்ம கேள்வி வைக்காம யார் கேட்க முடியும்? இல்லை யோசனை பாருங்க. ஐயா, நீங்கள் செலுத்துகிற ஒவ்வொரு வரியும் அவர் எடுத்து நல்ல திட்டங்கள், அந்த திட்டம் இந்த திட்டம்னு எல்லாத்துக்கும் செயல்படுத்தணும். ஆனால் என்ன நடக்குங்கிறது வேற, செயல்படுத்தணும் இல்லையா? அப்போ அப்படி வரக்கூடியவங்க வந்து எப்படி இருக்கிறாங்க? இவங்களுடைய இவங்களுடைய அந்த இப்போது ஒரு ஷேர் மார்க்கெட்டில் பங்கு வாங்குறீங்க, ஒரு ஷேர்ஸ் வாங்குறீங்க, அந்த கம்பெனி யார், யார் நிறுவனர், இவங்க எப்படி? நான் கூட என்னுடைய சேனலில் விரிவாக அந்த ஷேர் மார்க்கெட்டை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பங்கு வாங்கும்போது என்னென்ன கவனிக்கணும் நீங்கள் நல்லா பாருங்கள். அந்த பங்குகளை ஷேர்ஸ் எடுக்கும்போது இந்த ஷேர்லாம் வந்து இந்த நிறுவனம் என்னென்ன எப்போ ஆரம்பித்தாங்க, எவ்வளோ முதலீடு பண்ணியிருக்காங்க, இவங்க பங்கு நம்ம வாங்க, இவங்க வந்து இவங்களுடைய முதலீடுகள் எந்த அளவுக்கு பாதுகாப்பானது, இவங்க ஈடுபட்டிருக்க துறை எந்த அளவுக்கு நீண்ட கால பரிச்சயம் உள்ளது, எவ்வளோ காலம் இவங்களுக்கு இதில் அனுபவம் இருக்குது பார்க்குறீங்களா? ஒரு ஷேர் மார்க்கெட்டில் வாங்கும்போது அப்புறம் எப்படி வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நம்மளுடைய வரி வருவாயை பூரா கொண்டு போய் ஒருத்தர் கொடுக்க போகிறோம். ஆனால் அவங்கள பற்றி எதுவுமே நமக்கு தெரியவில்லை. அவங்க பரம்பரை பரம்பரையாக ஒரே கட்சியாக இருப்பாங்க. கட்சி அரசியல் என்பதை நம் ஜனநாயகத்துக்கு உகந்ததா என்பதை நாம் சற்று யோசிக்க வேண்டும். இந்த கூத்து இங்கே மட்டும் இல்லை, அமெரிக்காலையும் நடந்திருக்கு. இப்போது அமெரிக்கா அதிபராக வந்திருக்கிறவர் வந்து ஒரு ஒரு வியாபாரி. அதுக்காக அவர் எல்லாத்தையும் வித்துருவார் அப்படின்ற அர்த்தத்தில் சொல்லலை. வியாபார நோக்கம் என்பது ஒரு அரசியல் தலைவராக ஒரு மக்களை ஆட்சி செய்யக்கூடிய இடத்தில் வருபவர்களுக்கு, தலைமை இடத்திற்கு வருபவர்களுக்கு வெறும் வியாபார சிந்தனை மட்டுமே இருந்தால் அது எத்தகைய விளைவுகளை ஏற்படுத்தும் என்பது ட்ரம்ப் உங்களுக்கு உதாரணம் காட்டுவார். வரலாறு அதில் பதியும்.
ஒரு பெண்ணை அதிபராக வரக்கூடாது, வரவிடக்கூடாது என்ற க என்ற அளவில் தான் அவர்கள் செயல்பட்டார்கள். அவர்களுக்கு அதில் வெற்றியும் கிடைத்தது. சில சமயங்களில் வெற்றி அடையும். காரணம், வியாபாரம் செய்து பழக்கப்பட்டவர்கள் வெற்றிகளை எப்படி அடைவது என்பதில் எந்த விதத்திலும் எந்த பாதையும் தேர்ந்தெடுப்பார்கள். சரி, இப்போ இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விஷயத்துக்கு வருகிறேன். கலைஞர் குடும்பத்தை தவிரவும் கருணாநிதியின் குடும்பத்தை தவிரவும் வாரிசுகள் இருக்கிறார்கள், திமுகவின் வாரிசுகள் இருக்கிறார்கள். கருணாநிதி குடும்பத்திலேயே உதயநிதி தவிர்த்தும் வாரிசுகள் இருக்கிறார்கள். ஏன் நீங்கள் அவர்களை ஒரு ஒரு பார்வையாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது? ஒரு க ஒரு கருத்தியல் பார்வை எடுத்துக்கொள்ளுங்கள், கேள்வி கேளுங்கள். இல்லை என்றால் காலங்காலமாக இது வேறு விதமான விளைவுகளை ஏற்படுத்தும். ஒரு நீண்ட நெடிய சமூக அமைப்பு ஒரு நீண்ட நெடிய காலத்துக்கு சமூகத்தின் மீது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், மோசமான உதாரணங்களை ஏற்படுத்தும். இவைகளை தவிர்க்க வேண்டும் என்றால் சற்று யோசியுங்கள். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.